Hi, welcome to Happyma. நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சில் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பானகம். இந்த பானகத்தை பற்றி தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி என்னோடய வெயிட் லாஸ் சேலஞ்ச் வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் ரெகுலராக வந்து இந்த வெள்ளை பானகம் மதியம் டைமில் வந்து எடுத்துக்கிறேன். நிறைய பேருக்கு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. முதல்ல ஒரு சிலர் இந்த வெள்ளை பானகம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எப்படி பண்ணுறதுன்றதுக்கான ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டது கேள்வி என்னென்னா, இப்போ வெல்லம் அப்படின்றது அதுவும் இனிப்பு சுவையை சேர்ந்தது தான், அதை நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாமா, அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதா அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் எடுக்கக்கூடிய இந்த டயட்டில் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி முன்னே சொல்லியிருப்பேன், வெள்ளை கலர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருட்களையும் நம்ம எடுத்துக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, முக்கியமாக வந்து ரைஸு, ஒயிட் சுகர், பால், அப்புறம் உப்பு, எண்ணெய் இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து நடுவில் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து கொஞ்சமாக ஆயிலும் உப்பு மட்டும் சேர்ந்து ஒரு சில டிஷ்ஷஸ்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். முக்கியமாக ரைஸு, ஒயிட் சுகர், மில்க்கு இதெல்லாம் எடுக்காததுனால நம்ம உடம்புல இருக்க குளுக்கோஸ் அதிகமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா எடுத்த உடனே இதை நம்ம ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிடுறோம் அப்படின்னும் பொழுது நமக்கு உடம்பு வந்து பலவீனமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த வெள்ளை பானகம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங் எடுக்க போகிறதில்ல, அதே மாதிரி ஈவினிங்கும் நைட்டும் எடுக்க போகிறதில்ல. மதிய சமயத்தில் மட்டும்தான் ஒரு டம்ளர் வெள்ளை பானகம் எடுக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம சாப்பிடாம இருந்து உடம்புல இருக்கக்கூடிய அந்த சோர்வு தன்மைலாம் தெரியாமல் எப்பவும் போல், அதாவது டயட்லாம் இல்லாத போது நம்மளோட உடல் சூழ்நிலை எப்படி இருந்ததோ அதே மாதிரி அழகாக உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொண்டு வரும். எதுக்காக வெள்ளை பானகம் குடிக்கிறது அதை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது மெயினாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் உணவில் நம்ம கட்டுப்பாடு கொண்டு வர்றது அப்படின்னு தான். இவ்வளோ நாள் நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த இந்த உடம்புல இப்போ உணவு கட்டுப்பாடுன்னு ஒன்று கொண்டு வரும்பொழுது நமக்கு கண்டிப்பாக உடம்புல கேஸ் ஃபார்ம் ஆகும். கேஸ் ஃபார்ம் ஆகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அதிகமாகும் பாடியில். அப்போது நமக்கு பித்தம் அதிகரிக்கும். பித்தம் அதிகரிச்சது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்கள் வாயில் வந்து சிறுங்கசப்பாக இருக்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு தலைவலி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மயக்கமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா நம்ம சாப்பிடாததுனால நமக்கு வந்து கொஞ்சம் கேராக இருக்குது அப்படின்னு நினைப்போம். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து உணவை கட்டுப்படுத்தும் பொழுது நமக்கு உடம்புல தன்னால் அந்த பித்தம் வந்து அதிகரிச்சுது அப்படின்னா இது நான் சொன்ன இந்த அறிகுறிகளில் நமக்கு கண்டிப்பாக வரும். அப்போது நம்ம வெள்ளைப்பானகம் ஒரு கிளாஸ் நம்ம எடுக்கிறதுனால இந்த பித்தம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை கிட்ட நெருங்கவே நெருங்காது. மயக்கமோ வாந்தியோ தலைவலியோ வாய் கசப்புத்தன்மைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் எதுவுமே நமக்கு வராது. அப்போது நம்ம டயட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நமக்கு ஒரு கஷ்டமான விஷயத்த நம்ம வந்து எடுத்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது நடுவில் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதை நம்ம செய்யணுமா அப்படின்ற தாட் தான் நமக்கு தோணும் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணணுமா, தலை வலிக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குது, வாய் வேற கசகசன்னு கசப்பாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உதட்டோட அந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு போகுது அப்படின்லாம் ஒரு சிலர் நினைக்கும் பொழுது இதை விட்டுடலாமே, இவ்வளோ சிரமப்பட்டு பண்ணணுமா அப்படின்னு தோணும். நீங்கள் டயட் ஆரம்பிக்கிறீங்க, எந்த டயட்டாக வேணால் இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டயட் பிளான் பிடிக்கும். அது மாதிரி எந்த டயட்டாக இருந்தாலும் மதியம் ஒரு டம்ளர் வெள்ளை பானகம் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல எந்த ஒரு சோர்வுமே இருக்காது. நீங்கள் எப்படிப்பட்ட டயட் எடுத்தாலும் உங்களுக்கு அதோட ரிசல்ட் நல்லதாகவே கிடைக்கும். முக்கியமாக நம்மளோட டயட் பிளான் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம டயட் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கக்கூடியது எக்ஸசைஸ் இல்லாமல் எடுக்கிறேன். என்ன காரணம்? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, என்ன தான் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு எடுத்தாலும் எக்ஸசைஸ் பண்ணாதான் வந்து உங்களுக்கு பாடி வெயிட் வந்து குறையும், இல்லைன்னா நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டா கூட இதை விட டபுள் மடங்காக வெயிட் ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இருக்கலாம், நான் அதை வந்து இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒவ்வொருத்தரோட உடல் சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ என்னோட உடல் சூழ்நிலை வந்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்து எழுந்துக்க முடியாது, நான் ரொம்ப தூரம் வாக் பண்ணக்கூடாது, ஏன்னா எனக்கு முட்டியில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றனால என்னால் இப்போ இந்த வெயிட்டை வச்சுட்டு என்னால் எக்ஸசைஸ் அப்படின்றது பண்ண முடியாது. அது ஒரு ரீசன். என்னோட வேலைகளுக்கு நான் ஒரு அரை மணி நேரம் நேரம் ஒதுக்கி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற வழியும் என்னால் செயல்படுத்த இப்போதைக்கு முடியாது. அப்படின்றதுக்காக தான் எக்ஸசைஸே இல்லாமல் நம்ம உணவு கட்டுப்பாட்டில் எப்படி நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை குறைக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி கிடையாது. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கி பண்ண முடியாது அப்படின்றவங்க நிறைய குடும்ப தலைவிகள் இருப்பீங்க. நம்ம உணவு கட்டுப்பாடுன்றது கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். ஆனால் அதுலேயும் எந்த ஒரு தடையும் வராமல் எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படின்றத தான் நான் என்னோட இந்த டயட் பிளானை நான் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டயட் இருக்கேன், இந்த சாப்பாடெல்லாம் நான் சாப்பிடாம இருக்கேன், அதனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நான் ஒரு முறை கூட ஃபீல் பண்ணவே கிடையாது. சண்டேஸ் மட்டும் இந்த நான்வெஜ்லாம் இருக்கே அப்படின்னு பார்த்தா, ஆனால் அதுவும் எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒத்துழைப்பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான்வெஜ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால இப்போ எனக்கு அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தெரியல, கொஞ்சம் ஈஸியாகத்தான் இருக்குது. அதனால் நம்ம எந்த ஒரு வேலை செய்கிறதாக இருந்தாலும் அதை ஈஸியாக பண்ணணும். முக்கியமாக நம்ம டயட் எடுக்கிறோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் வெள்ளை பானகம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டயட் எடுக்கக்கூடிய அந்த சோர்வு எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஈஸியாகவே எடுக்கலாம். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, நான் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இந்த வெள்ளை பானகம் எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. எத்தனை பேர் நீங்கள் சுகர் பேஷண்ட்டு அப்படின்னு தெரிஞ்சு சர்க்கரையை உபயோகப்படுத்தாமல் இருக்கீங்க?
ஏதோ ஒரு விதத்தில் சர்க்கரையை உபயோகப்படுத்துறீங்க. முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு லோ சுகர் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சாக்லேட் எடுத்து வாயில் போட்டுக்கிறதோ இல்லைனா ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வாயில் போட்டுக்கிறதோ நம்ம செய்கிறோம் இல்லையா? ஆனால் வெள்ளை பானகத்தில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது உங்களுக்கு. வெறும் வெள்ளை பானகமாக உங்களுக்கு குடிக்க சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா, ஆனால் சிரமமே இருக்காது, ரொம்ப நல்லா தான் இருக்கும். இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கோங்க, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தட்டி போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக இந்த வெயில் காலங்களில் வெள்ளை பானகமும் மோரும் நிறைய பேர் வந்து வாசலில் பானையில் வச்சுருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு விஷயங்களில் பானகம்ன்றது ஒன்று. அதே மாதிரி வயிற்றுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பித்தத்தையும் தணிக்கும். அதனால தாராளமாக இந்த வெள்ளை பானகத்தை நீங்கள் உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயட் பிளான் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு கிளாஸ் தினமும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி இந்த வெள்ளை பானகத்தை பற்றி உங்களுக்கு முழுமையாக விளக்கமாக சொன்னது ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரிஞ்சது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க இந்த சே வீடியோக்கு. இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த சேனலை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு அதில் அப்டேட் கொடுத்துருவேன். நீங்கள் டெய்லி மெயின்டைன் பண்ணிக்கலாம் நம்ம டயட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.